Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன வண்டி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து ஒரு alto k10 ஒரு ரெட் கலரில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டிங்கன்னா நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் அண்ட் நம்ம மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்டோவில் K10ங்க, ரெட் கலரு, 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வண்டியோட ஓவரால் பாடி லுக் அண்ட் 4 டயர் கண்டிஷன் நம்ம லைவாக பார்ப்போம். ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸை ஒன் செகண்ட் நம்ம திருப்பியும் பார்ப்போம். ஆல்டோவில் K10ங்க, ஒரு ரெட் கலரு, 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இப்போ வண்டியோட இன்டீரியருக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி லைவாக ஓடி இருக்க கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்த்துடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா லைவாக ஓடி இருக்கிறது 96,614 கிலோமீட்டர் தாங்க இப்போ வரைக்கும் வண்டி டிரைவன் ஆயிருக்கு, ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏன் ப்ரைஸ் அதிகமாக விற்கிறீங்க, அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னா திண்டுக்கல்லாம் நமக்கு என்ன ப்ரைஸோ ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் கிலோமீட்டர்ஸ் மட்டும்தான், ஓகேவா. ஸோ வண்டியோட ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ உங்களுக்கு பவர் விண்டோ வந்துருங்க. ரியர் ரெண்டு விண்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாக நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஒரு base variant. So air bag மேலே எதுவுமே வராதுங்க ஆல்டோவில், சரிங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டியோட க்ளோ பாக்ஸ் பார்ப்போம். வண்டியோட குட்டி வண்டிக்கு ஒரு குட்டி க்ளோ பாக்ஸ் இருக்குது. ஸோ வண்டியோட சீட் ஒரு லைவ் கண்டிஷன் பாருங்கள். ஸோ ஃப்ளோர் மேட் பார்த்தீங்கன்னா அது கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் மேட் பிளாக் கலரு, அதுக்கு மேலே நூடுல்ஸ் மேட் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ எல்லா பக்கமும் போட்டிருக்காங்க. ஸோ வண்டியோட அப்பல் சார் பாருங்கள். ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்காக என்னென்னு மட்டும் எனக்கு தெரில. ஸோ சரியாக தெரில. ஸோ உங்களோட ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா மகிழ் கார் வேர்ல்டுன்னு போட்ட ஒரு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வண்டியோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நான் எல்லா டீட்டெயில்ஸும் என்னால் சொல்ல முடியாது, ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த வகையில் அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க இந்த காரை பற்றி. இப்போ வண்டியோட ரியர் சீட்டோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்றத லைவாக பார்ப்போம். வண்டியோட ரியர் சீட்டோட கண்டிஷன் லைவாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பயனியர் ஸ்பீக்கர் போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குங்க. ஸோ ரியர் சீட்டோட கண்டிஷனும் லைவாக பாருங்கள். சீட் கவர்ஸ்லாம் பெஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா சீட் கவர்ஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ டோர் பேட் எல்லாமே க்ளீனாக இருக்குது. அப்பல்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குது. வாங்க வண்டியோட ட்ரங்க் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம்.
ஸோ வண்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னி இருக்குங்க. Stepney, jack lever, wheel spanner எல்லாமே இருக்குது. ஸோ வாங்க வண்டியோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நம்ம திருப்பி என்னன்றதை பார்ப்போம். நம்ம இந்த வண்டி தான் நான் முன்னாடி சொன்ன வண்டி. ஸோ இதோட 4 tyre condition, overall body look, interior, exterior, deck எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. ஸோ வண்டியோட இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ நான் கேமராவும் நான் தான் மெயின்டைன் பண்ணுறதுனால என்னால் பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் மட்டும் காட்ட முடியல. ஸோ இப்போ லாஸ்ட்டாக போட்ட ஒரு 4-5 வீடியோவில் நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு நான் ஒருத்தனா வீடியோ எடுத்துன்றதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. So engine room, engine sound வேணும் அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீனுக்கு தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி எனக்கு இன்ஜின் சவுண்டு வேணும், இந்த வண்டியோட இன்ஜின் எப்போ இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னீங்கன்னா அவங்க தாராளமாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அதை வீடியோ எடுத்து சென்ட் பண்ணுவாங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் ஒன் செகண்ட் நம்ம திருப்பி பார்ப்போம். ஆல்டோவில் K10ங்க, ரெட் கலரு, 2011 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஸோ வண்டியோட ப்ரைஸை பார்க்க முடியும், வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல மகிழ் கார்ஸில் இருக்குங்க. ஸோ இவங்களோட எக்ஸாக்டான அட்ரஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்குது, நான் அதெல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட ஸ்க்ரீனில் மகிழ் கார் வேர்ல்டுன்னு ஒரு நம்பர் தெரியும். அந்த நம்பர் காலையில் 9 மணிலேருந்து நைட் 9 மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,65,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டு செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துக்கோங்க. 1,65,000 ரூபா அப்படின்றது ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நீங்கள் நேரில் வந்து நம்ம சேனல் பேரை சொல்லி உட்காந்து பேசுங்க. ஓகே, மாதிரி நல்ல நல்ல வண்டிலாம் வாங்கணும், பார்க்கணும், விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி உங்களோட கார் கன்சல்டிங் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னா கீழே சேனல் தொடர்பு கொண்டு நம்பர் கொடுத்துருப்பேன். ஸோ அந்த மாதிரி கால் பண்ணி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா நாங்களே வந்து உங்களோட லொக்கேஷனுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் வீடியோ எடுத்து தருவோம். லவ் you guys. அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.